சென்னை கிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக அன்போடு அண்ணன் வைகை புயல் வடிவேல் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். பாட்டு போடுப்பா.
இன்னைக்கு முடிவு பண்றேன்டா, இந்த கைப்புள்ளையா அந்த கட்டதுரையான்னு எல்லா வண்டிய அமுக்குடா ஆறல.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம ஐயா மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் தான் திருப்பி முதலமைச்சர் நூத்துக்கு நூறு உண்மை.
ஓ இவரா? ஆமா, நீங்க முத முதல்ல பதவி ஏத்த உடனே இவர் அயல் நாட்டு அதிபர் முத சலவைய இவர்கிட்ட கொடுத்து இவரு சோதனை பண்றாரு.
தமிழக முதலமைச்சர் தான் திருப்பி முதலமைச்சர் நூத்துக்கு நூறு உண்மை.
எது?
நூத்துக்கு நூறு உண்மை.
இதுதான்டா ஒத்துழைப்பு.
இருநூறு நிச்சயம், இருநூறுக்கு மேல வர்றது நம்ம லட்சியம். இருநூறு நிச்சயம், இருநூறுக்கு மேல வர்றது நம்ம லட்சியம்.
இரண்டாயிரத்து பதினொன்று தேர்தலில் தேமுதிக தலைவர் விஜயகாந்தை எதிர்த்து பிரச்சாரம் செய்தது போல தவெக தலைவர் விஜயையும் எதிர்த்து பிரச்சாரத்தில் களம் இறக்கப்படவிருக்கிறார் எனவும் கூறப்படுகிறது.
வேலு மேல தெருக்கு தெரு சேட்டையை காட்டிட்டு நம்ம தெருவுக்கு வந்திருக்கான். இப்ப நம்ம சேட்டையை நாம காட்டுவோம்.
ஓகேடா.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
udhayanidhi அவர்களுக்கு
அங்க என்ன கிணறு வெட்டிக்கிட்டு இருக்காங்க பேசியா?
ஐம்பத்தெட்டை கடந்து, சாரி ஐம்பத்தெட்டு எனக்கு நீ வேற பார்த்துறாங்க. நாற்பத்தெட்டை கடந்து ஐம்பத்தி ஒன்பதை அதிகரித்து வைக்கும் அண்ணன் நாற்பத்தி ஒன்பது.
என்னடா இல்ல தண்ணி கிண்ணி போட்டிருக்கியா?
இல்ல ஒரு பேச்சுக்குப்பா.
ஏன் இப்படி பேச்ச மாத்தி மாத்தி பேசுற?
ஐம்பத்தெட்டை கடந்து, சாரி நாற்பத்தெட்டை கடந்து ஐம்பத்தி ஒன்பதை அதிகரித்து வைக்கும் அண்ணன் நாற்பத்தி ஒன்பது.
இல்ல வடிவேலுக்கு என்னாச்சு?
என்ன அந்த பக்கமா சுத்துற?
நீ அறிவாளின்னு சொல்றேன்டா லூசு.
Very good.
Vijayakanth அவர்கள் வாய் கொஞ்சம் அப்படியே கொளறுனா குடிச்சிட்டு வந்திருக்காரு, குடிச்சிட்டு தான் பேசுவார் அப்படின்னு சொல்லக்கூடிய வடிவேலு இன்னைக்கு அவர் பேசுற பேச்செல்லாம் கேட்டா
ஐம்பத்தெட்டை கடந்து நாற்பத்தெட்டை கடந்து ஐம்பத்தி ஒன்பதை அதிகரித்து வைக்கும் அண்ணன்.
குடிகாரன் இதை விட நல்லா பேசுவானேப்பா அப்படிங்கிற மாதிரி தானே இருக்கு.
ஐயோ, பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
நாற்பத்தொன்பது வயசை அதிகரித்து வைக்கும் அண்ணன் பிறந்த நாளுடைய இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்துக்கிட்டு ரொம்ப பெருமையா இருக்கு. என்னுடைய அன்பு அண்ணன், என்னுடைய அன்பு அண்ணன், என்னுடைய அன்பு அண்ணன்.
ஏண்டா இந்த பொழப்புக்கு கௌரவமா பழுப்பு வைக்கலாம்லடா.
விஜயகாந்தை எவ்வளவு பெரிய டார்கெட் பண்ணி அவர் அழிச்சதுல மிக முக்கியமான பங்கு வடிவேலுக்கு இருக்கு.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா, சோறு தானே திங்கிற.
அப்படிப்பட்ட வடிவேலு பேசும்போது சரியா பேசணுமா வேண்டாமா?
வாயில புண்ணா, வாந்தி வருதா?
சரிதான், மனுஷன் நிறைய பேர் சிரிக்க வச்சிருக்காரு. ஆனால் மிகப்பெரிய அரசியலில் ஒரு பெரும் கருப்பு புள்ளியாக இருக்கிறார் வடிவேலு.
ஏன் அது கேவலப்பட்ட பொழப்பு? சோத்து தானே திங்கிற. இந்த பொழப்பு கீழே கிடக்கிற அசிங்கத்தை திருட்டு போயிடலாம்.
விஜயகாந்த் அவர்கள் வாய் கொஞ்சம் அப்படியே குளறுனா குடிச்சிட்டு வந்திருக்காரு, குடிச்சிட்டு தான் பேசுவார் அப்படின்னு சொல்லக்கூடிய வடிவேலு,
அப்படியா செய்து மறந்து விட்டேனடா என் செல்வமே.
அப்படிப்பட்ட வடிவேலு மறுபடியும் திமுகக்காக களமிறங்க போகிறார் அப்படிங்கிற செய்தி நரி ஊழையிட்டுருச்சுடே அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
அவர் எப்பயுமே வந்து சுறுசுறுப்பான ஒரு எறும்பு மாதிரி இருப்பார். அப்படியே நான் பார்த்துருக்கேன்.
கரெக்டா அங்கேயே துப்பிட்டானே
உதயம் சார். அவர் திரைப்படத்தில் நடிக்கும் போதே பார்த்தீங்கன்னா அவருக்கு என்ன வேலை கொடுக்குறாங்களோ டைரக்டர் அந்த அந்த வேலையை கரெக்டாக அவர் வாங்கி அதை பொறுமையாக ரொம்ப அங்கே கட்டுப்படுவார். அங்கே
அம்மா இப்படி என்ன கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே.
அதே மாதிரி இன்னைக்கு தலைமை தலைமை என்ன பொறுப்பு கொடுத்துருக்கோ அந்த பொறுப்பு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அழகா அதை அழகா வாங்கி உள்வாங்கி மக்களை தயார் பண்ணி அந்த தகுதிக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாற்றிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய ஒரு சிந்தனவாதி அவர்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா வர்ற நிறுத்துற அவனை.
அவர் கலைஞருடைய பேரன் அல்லவா?
அசிங்கமா கேட்போம் சார், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லைங்க, நான் விளையாடுக்கு சொல்றேங்க.
நானும் இல்லை சார், விளையாட்டுக்கு தான் நானும் சொல்றேன். இல்லை இல்லை விளையாட்டு கேட்டாலும் இதானே ரூலு தானே சார், அசிங்கமா கேட்போம்.
ரைட் ரைட்டு.
நான் பார்த்த சினிமாவில் பார்த்த உதய சாருக்கும் இன்னைக்கு அரசியலில் இறங்கி, அரசியல் தான், அரசியலில் இறங்கி மக்களுக்கு பணி செய்ய வந்தோடனே அவருடைய உருவம், அவருடைய பேச்சு எல்லாமே சினிமாவுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லாமல் இருக்கு. இந்த சினிமா பாணி அவர் முகத்தில் பார்க்கவே முடியாது இப்போ.
என்னது ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே நல்ல செருப்பா பிக்கிறாங்க.
அவருடைய பணி என்னன்னா உழைப்பு, உழைப்பு, உழைப்பு. எப்படி stalin ஐயாவுக்கு இப்படி கலைஞர் பேர் வச்சாங்க, அவர் பேர் வந்து stalin கிடையாதான், உழைப்பு, உழைப்பு, உழைப்பு. அந்த உழைப்புக்கு பிறந்த புள்ள எப்படி இருக்கும்?
சோறு தான் திங்கிறியா இல்ல பியல் திங்கிறியாடா அவனே? இந்த பொழப்புக்கு நாலு பேர் பொழைக்கிற மாதிரி கிகோலோ பையன்.
எப்போவுமே இவங்க ஜெயிக்க முடியலைன்னா சினிமாக்காரங்களை போய் பிடிப்பாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அழகிரியை கூப்பிட்டு இந்த வடிவேலை வந்து பிரச்சாரத்தை கூட்டிகிட்டு வா அப்படின்னு. வடிவேல் வந்தோடனே கூட்டிகிட்டு போவாங்க. ஆனால் வடிவேலு தானே அவர்கள் தோல்விக்கு காரணமாக இருந்தார். போன இடத்துல எல்லாம் விஜயகாந்த் அசிங்கமாக பேசினார். ஸ்ரீரங்கம் தொகுதியில் ஜெயலலிதா நின்னாங்க, ஜெயலலிதாவை கேவலமாக பேசினார் வடிவேல். மக்கள் அப்பவே எதிர்ப்பு ஓட்டாச்சு, திமுகவுக்கு போடக்கூடாது, இந்த அம்மாவை இவ்வளோ கேவலமாக பேசுகிறாரு.
இது பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா? மூளை வளர்ச்சி குறைவாம்.
அதனால் இப்போ தோல்வி பயம் வந்த உடனே இப்போ வடிவேலை போய் கூட்டிகிட்டு வரான் பிரச்சாரம். வடிவேலை பிரச்சாரத்துக்கு கூட்டிகிட்டு வந்தா அவர் ஃபுல்லாக போதையில் வர்றாரு. அவர் பக்கத்தில் ரெண்டு மந்திரி காவலுக்கு, இன்னொருத்தர் முன்னாள் மத்திய அமைச்சர் ராசா, மூணு பேர் நின்றுக்கிறாங்க. அண்ணன் போதையில் என்ன பண்ணுறாரு? udhayanidhi பிறந்த நாள், udhayanidhi க்கு ஐம்பத்தெட்டு வயசாயிடுச்சு அப்படிங்கிறாரு.
உடனே பக்கத்தில் இருக்கிற மந்திரி ஐம்பத்தெட்டு இல்லை நாற்பத்தெட்டு தான் ஆகுதுங்கிறது. ஆ நாற்பத்தெட்டா, ரைட் ரைட், நான் ஐம்பத்தெட்டுன்னு சொல்லிட்டேன் அப்படின்ட்டு அடுத்தது மறுபடியும் இப்போ ஐம்பத்தெட்டு முடிஞ்சு ஐம்பத்தொம்போது ஆகுதுங்கிறார். மறுபடியும்
ஐம்பத்தெட்டை கடந்து, சாரி நாற்பத்தெட்டை கடந்து ஐம்பத்தி ஒன்பதை அதிகரித்து வைக்கும் அண்ணன் நாற்பத்தி ஒன்பது.
என் வயசுன்னு நினச்சிட்டேன்ப்பா ஐம்பத்தெட்டுங்கிற. அவர் வயசு அறுபத்தஞ்சு ஆச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் பிறந்தவர். அவர் வயசு அவருக்கு ஒழுங்காக தெரியல, udhayanidhi வயசும் ஒழுங்காக தெரியல.
டேய் டேய் டீசெண்டா போ, கத்தாத கத்தாத, அண்ணன் கத்தனா டேய் இந்திரா ஓடாத, டீசெண்டா போ, காட்டி குத்துறாத, ஓடாத, டீசெண்டா போ, காட்டி குத்துறாத.
வடிவேலை பிரச்சாரத்துக்கு கூட்டிச் செல்வது என்ற முடிவுக்கு இவர்கள் வந்துவிட்டதால் தோல்வி பயம் இவர்களுக்கு வந்துவிட்டது. வடிவேலுக்கு தேர்தல் ராசின்னு ஒன்று இருக்கு. அவர் போனால் அந்த கட்சி தோல்வியை சந்திக்கும். அதனால் நான் சொல்கிறத கேளுங்க, வடிவேலு பிரச்சாரத்தை கூட்டிகிட்டு போங்க. உங்களுக்கு முடிஞ்சு போச்சு உங்களுடைய சகாப்தம்.
खत्म, bye bye, tata, good bye, गया.
உங்களுக்கு என்ன தோல்வி ப தோல்விங்கிறது நெருங்கி விட்டது. அதனால் தான் தோல்வி பயத்தில் வடிவேலு போன்ற மூன்றாம் தர சினிமா நடிகர்களை பிரச்சாரத்துக்கு கூட்டி செல்கிறார்கள் இவர்கள். அதனால் சகுனம் சரியில்லை, திமுகவின் தோல்வி உறுதியாகிவிட்டது.
I don't care. நான் மட்டுமல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும் I don't care என்று சொல்லி நகர வேண்டும்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா?
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டின் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.